எல்லோருக்கும் வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி பாடலை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கந்தர் அனுபூதி அப்படிங்கிறது அருணகிரிநாதர் கந்தரின் அனுபூதி பெற்ற பின்பு பாடப்பெற்ற பாடலுங்க. இந்த கந்தர் அனுபூதி பாடல் பாடனா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன கேட்டு முருகப்பெருமான் கிட்ட நின்று இந்த பாட்டை சொல்லி அவரை வழிபாடு செய்கிறீங்களோ அது நிச்சயமாக கிடைக்கும். அது நிச்சயமாக உங்களுக்கு நடக்குங்க. நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கக்கூடியது கந்தர் அனுபூதி பாடல்கள். அருணகிரிநாதர் அருளிய அத்தனை பாடலுமே சிறப்பு பெற்ற பாடல்கள். இந்த கந்தர் அனுபூதி அருணகிரிநாதர் கிளி வடிவம் எடுத்த பின்பு பாடப்பெற்றது. முருகப்பெருமானுடைய கையில் ஒரு தண்டம் இருக்கும். அந்த தண்டத்தில் கிளி அமர்ந்திருக்கும். இந்த கிளி முருகப்பெருமானுக்கு எப்பவுமே பாடல் பாடிக்கிட்டே இருக்குமாமங்க. இந்த கிளி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடி கந்தர் அலங்காரம் பாடி முருகப்பெருமானுடைய பேரருளை பெற்ற பின்பு முருகப்பெருமானுடைய திருவடியில் போய் சரணாகதி அடைந்த பின்பு கிளி ரூபம் பெற்று முருகன் கூடயே இருக்காருங்க. முருகன்கிட்டே இப்போ வரைக்கும் கிளி ரூபமாக இருக்கார். கிளி வடிவில் முருகன் கூடவே இருக்கார். கிளி வடிவம் எடுத்த பின்பு அருணகிரிநாதர் பாடியது இந்த பாடல். அதாவது கந்தரின் அனுபூதி பெற்ற பின்பு பாடிய பாடல். அதனால் இந்த பாடல்களை நம்ம பாடுறப்ப நிச்சயமாக முருகப்பெருமானின் பேரருள் கிடைக்குங்க. திருப்புகழ் பாடனா நமக்கு எந்த அளவுக்கு நல்ல பலன்களும் சிறப்புகளும் கிடைக்குமோ அதே அளவு நன்மையும் சிறப்பும் பலனும் நமக்கு கிடைக்குங்க. திருப்புகழ் பாடனால் என்ன பலன் கிடைக்குமோ அதே அளவு கந்தர் அனுபூதி பாடனாலும் நமக்கு கிடைக்குங்க. கந்தர் அனுபூதி பாடல்கள் நான்கே நான்கு வரிகள் கொண்டது. ஒவ்வொரு பாடலுமே நான்கு வரி கொண்டது. நமக்கு பாடுவதற்குமே எளிமையாக இருக்குங்க. அவ்வளோ எளிமையான பாடல்கள், நான்கே நான்கு வரி கொண்ட பாடல்கள். தினமும் நாலு வரியை முருகப்பெருமான் கிட்ட நின்று சொல்லி வழிபாடு செஞ்சு நீங்கள் என்ன கேட்டாலும் முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கு நிச்சயமாக நடக்குங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறப்பெல்லாம் இந்த நாலு வரியை சொல்லி பாடுங்க. இன்று கந்தர் அனுபூதி முதல் பாடலை பார்க்கலாமுங்க. இந்த பாடல் பாடுறதுக்கு முன்னால் விநாயக பெருமானை மனதார நினச்சிக்கோங்க. விநாயக பெருமானே, என்னுடைய வாழ்வு வளமானதாக இருக்கணும், என்னுடைய காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி எனக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வழிபாடு செய்துட்டு விநாயக பெருமானுக்கு உரிய இந்த ஒரு வரி மந்திரத்தை ஓம் கம் கணபதாய நமக என்ற இந்த ஒரு வரி மந்திரத்தை ஐந்து முறை சொல்லி விநாயக பெருமானை வழிபாடு செய்துட்டு கந்தர் அனுபூதி முதல் பாடலை முதல் நாளில் சொல்லி வழிபாடு செய்யுங்க. அதாவது இந்த பாடலெல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. இன்றைக்கி தான் நான் கேட்குறேன், முதல் முதல்ல நான் இதை கேட்குறேன், முதல் முதல்ல இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க விநாயக பெருமானுக்கு உரிய ஓம் கம் கணபதாய நமக என்ற மந்திரத்தை ஐந்து முறை சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு முருகப்பெருமானுக்கு உரிய முதல் பாடலை பாடுங்க. இரண்டாம் பாடலை அடுத்து ஒவ்வொரு நாளாக நம்ம பார்த்துட்டு போகலாம். இரண்டாம் பாடல், மூன்றாம் பாடல்ன்ட்டு இன்னைக்கு நம்ம முதல் பாடலை பார்க்கலாம்.
ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியா அருள்வாய். தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனி யானை சகோதரனே. முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான கந்தர் அனுபூதிங்க. முருகப்பெருமானுடைய கைகளில் அழகாக வீற்றிருக்கக்கூடிய அந்த அற்புதமான சக்தி வாய்ந்த வேல், நமக்கெல்லாம் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கக்கூடிய வெற்றி வேலை பற்றியும் அவருடைய சேவலை பற்றியும், நம்ம போய் என்ன கேட்டாலும் உன்னோட பக்தன் வந்திருக்கிறான் பார் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் கிட்ட நம்மை காட்டி கொடுக்கக்கூடிய அந்த சேவலை பற்றியும், மயில் வாகனமாக முருகப்பெருமானுடைய அழகான ஆடி வரும் குதிரையை போன்று வேகமான மயிலை வாகனமாக கொண்ட முருகப்பெருமானை பற்றியும் எந்த நேரமும் சிந்திச்சுட்டு பாடிக்கிட்டும் அவரை பற்றி அவருடைய பெருமைகளை பேசிக்கிட்டுமே இருக்கணும் அப்படிங்கிற அற்புதமான வரத்தை எனக்கு கொடு முருகப்பெருமானே. கஜமுகசூரனை ஒரே ஆளாக தனியாக நின்று அழித்து தேவர்களுக்கெல்லாம் நல்வாழ்வை கொடுத்த முருகப்பெருமானே, விநாயக பெருமானின் சகோதரனே, எனக்கு எப்போவுமே ஒரு நல்லதை கொடு, என்னோடய வாழ்வு சிறப்பாக அமையறதுக்கான வழியை கொடு, எப்போவுமே உன்னை நினச்சிக்கிட்டு பாடிக்கிட்டு உன்னை பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த அற்புதமான வரத்தை எனக்கு கொடு அப்படின்னு அருணகிரிநாதர் கேட்டிருக்காருங்க. இந்த பாடலை சொல்லி நம்ம தினம்தோறும் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறப்ப காலையில் எழுந்த உடனே அவருக்கு ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்துட்டு அவர்கிட்ட நின்று இந்த நாலு வரியை பாடி, முருகா எனக்கு நீ தான் துணை, எங்கே போனாலும் என் கூடவே நீ இருக்கணும், எனக்கு வேண்டியதையெல்லாம் நீ எனக்கு செய்யணும், எதிரிகள் யார், நல்லவங்க யார், கெட்டவங்க யாருன்னு தெரியாமல் குழம்பி போய் நிற்கிற எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக நீ இருந்து என்னோடய வாழ்வை வளமானதாக மாற்றி கொடுக்கணும், என் குடும்பத்துக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும், என் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நிலையாக நிலைச்சி இருக்க வைக்கணும் முருகா அப்படின்னு அவர்கிட்ட தினம்தோறும் வழிபாடு செய்யுங்க. தினமும் ஒவ்வொரு பாடலாக நம்ம பார்க்கலாமுங்க. இன்றைக்கி ஒரு பாடல் பாடி பாடி முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டோம். அடுத்த நாள் இன்னொரு பாடல் கந்தர் அனுபூதியில் இரண்டாம் பாடலை பாடி நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். தினம்தோறும் ஒவ்வொரு பாடலாக பாடி முகர் முருகப்பெருமானின் பேரருளை பெறலாமுங்க. நம்பிக்கையோடும் பயபக்தியோடும் முருகப்பெருமானை நினச்சி நம்ம கேட்குறது நிச்சயமாக நடத்தி கொடுப்பார், நம்ம கேட்குறது நிச்சயமாக நமக்கு கொடுப்பார் முருகப்பெருமான் அப்படின்னு நம்பிக்கையோடு நின்று அவர் முன்னாடி அவருக்கு பிடித்த பாடல்கள், முருகப்பெருமானுக்கு எத்தனையோ அலங்காரங்கள் செய்தாலும் பாடல் பாடி வழிபாடு செய்கிறத தான் அவர் மிகவும் விரும்புவார் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியுங்க. அதனால் தினமும் ஒரு நாலு வரியை சொல்லி நம்ம வழிபாடு செய்யலாம். நிச்சயமாக நமக்கு நல்லது நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும்.